வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். வரலாறு காணாத உச்சம் தொற்றிருந்த தங்கத்தோட விலை திடீர்னு பார்த்தீங்கன்னா தலைகீழாக மாறி வரலாறு காணாத அளவுக்கு சரிவில் காணப்படுது. இந்த வரலாறு காணாத சரிவு இந்த வாரத்தில் தொடர்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசா அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இதே வேலையில் நம்மளுக்கு வந்து ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து ஆறாயிரம் ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை மீண்டும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளையில் அடுத்து இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எட்நூத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. இது பத்தாயிரத்துக்கு மேலே அதிரடியாக வந்தது பார்த்தீங்கன்னா ஒரே நல்ல தலைகீழ் மாற்றத்தில் இப்போ காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கேரட்டோட எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எழுபத்தி ஒன்பதாயிரமும் குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நான்காயிரத்துலேருந்து எழுபத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கவில்லை. அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. இது எந்த நேரத்திலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆக போகுதுன்னா வந்து ஒன்பதாயிரத்துக்கு கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்கவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்து நாற்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். எட்டு கிராமோட விலை எழுபத்தி ரெண்டாயிரத்து நாற்பது ரூபாயாக காணப்படுது. மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறுலேருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேளையில பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து எப்பவுமே தங்கத்தோட விலையில இந்த ஏற்றம் சரிவு இருக்க தான் செய்யும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஏற்றத்தின் வேகம் தாக்கம் அதிகமாகும், சரிவின் வேகம் தாக்கம் குறைவாக காணப்பட்டுச்சு. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதுவரையே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாகும், ஏற்றத்தின் வேகம் தாக்கம் குறைவாக தான் காணப்படுது. இது மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டும் அவ்வப்போது சரிவுகளை சிறு சரிவுகளை சந்திச்சாலும் ஒட்டுமொத்தமாக ஏற்ற பாதையில காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான பா காரணமாக பார்க்கப்படுது. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா இப்போ சைனாவும் அமெரிக்காவும் வந்து ஒரு சில ஒப்பந்தங்கள் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் வல்லுநர்கள் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக வரும் நாட்கள்ல அமையப்போகுது.